Hi friends, welcome to JS Kolam Sunday vlog. நம்ம சேனல் இன்னைக்கு பொங்கல் ஸ்பெஷல் பிதுக்கு பருப்பு குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு நான் 1 கிலோ மொச்சக்காய் வாங்கியிருக்கேன். மொச்சக்காய் இந்த மாதிரி தான் இருக்கும். இதை உரித்து உள்ளே இருக்கிற விதையை மட்டும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உரிச்சிட்டு உள்ளே இருக்கிற பருப்பு மட்டும் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி உரித்து எடுத்து வச்சுருக்கேன் மொத்தத்தையும். இதில் தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். இது குறைஞ்சது 3 மணி நேரமாவது ஊறணும். அப்போ தான் உள்ளே இருக்கிற பருப்பு பிதுக்கி எடுத்தால் வரும், ஈஸியாக இருக்கும். இது 3 மணி நேரம் ஆயிடுச்சு. தண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி தண்ணியை எடுத்து வச்சுக்கோங்க. தட்டில் எடுத்து வச்சுட்டு இது ஒன்று ஒன்றா எடுத்து இந்த மாதிரி பிதுக்கி எடுத்திங்கன்னா உள்ளே இருக்கிற பருப்பு மட்டும் வந்துடும். இந்த மாதிரி பிதுக்கி எடுத்துக்கோங்க. இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் கடாய் வச்சுட்டு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா 3 லவங்கம், சின்னதாக 2 துண்டு பட்டை, கொஞ்சமாக கடுகு சேர்த்து நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை, மீடியம் சைஸில் 2 வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்காக இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா மீடியம் சைஸில் 3 தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கி சுருண்டு வரணும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா 2 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 டீஸ்பூன் பெருங்காயம் சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த பருப்பு சேர்த்துக்கலாம். இது அந்த மசாலாவோட நல்லா மிக்ஸ் ஆகி கலந்து வரணும். அது வரைக்கும் ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இதுக்கு அதிகமாக தண்ணி சேர்க்கக்கூடாது. இந்த பருப்பு சீக்கிரமாக வெந்துடும். அதனால பருப்பு முழுகிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்தா போதும். தண்ணி சேர்த்துட்டு உப்பு காரம்லாம் செக் பண்ணிவிட்டு அடுப்பு மிதமான தீயில வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருங்க. 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இதை அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு திக்காக இருக்குது குழம்பு. பருப்பு இந்த அளவுக்கு வெந்தால் போதும், ரொம்ப சாஃப்டாக வேகக்கூடாது. இந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி ரொம்ப கலந்து விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். இது ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான். இதை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக பிதுக்கு பருப்பு குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இது வந்து இட்லி, தோசை, சாதத்தோடு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பொங்கல் அன்னைக்கு கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.